நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம். கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடம் மாறிடாது. நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். ஒரு கதை என்று முடியலாம், முடிவிலும் ஒன்று தொடரலாம். இனி எல்லாம் சுகமே. வசந்த காலத்தில் மழை தரும் மேகம், அந்த மழை நீர் அருந்த மனதினில் மோகம்.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். திரை இசை பாடல்களில் அமைந்த கர்நாடக இசை ராகங்கள் நிகழ்ச்சியில நேர்கள் நிறைய பேர் பார்த்துட்டு எங்களுக்கு மனதில் மிகவும் பிடித்த பாடல்களையும் நீங்க எங்களுக்காக நேர் விருப்பமா பிரசன்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்காகவே இந்த எபிசோட் ஃபுல்லா உங்களுக்கு மிகவும் பிடித்த பாடல்களை டாக்டர் நாராயணன் சார் நமக்காகவே பாட போறாரு. வாங்க நேர்களே, நிகழ்ச்சிக்குள்ள பயணிப்போம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் வணக்கம்.
டாக்டர், முதலாவதாக நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல், அதாவது நம்ம சில பாடல்கள் பாடுறோம், ஆனா அதையும் தாண்டி அவங்க மனதில் இடம்பெற்ற அவங்களால மறக்க முடியாத பாடல்களை வந்து நமக்கு ரிக்வெஸ்டா கேட்டிருக்காங்க.
டெஃபினட்டாக,
ஒரு ஒருத்தர் பேரை சொல்லி அவங்க எங்கிருந்து கேட்டிருக்காங்கிறதையும் சொல்லி நான் அந்த பாட்டையும் சொல்றேன், அவங்களுக்காக அந்த பாடல்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம நம்ம இவ்வளோ தூரம் பண்ணுறதே நேயர்களுக்காக தான்.
ஆமா,
எல்லாமே உங்களுக்கு தான் சமர்ப்பணம். நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் எல்லாம் விரும்பி கேட்குறீங்க, உங்களுக்காக நாங்கள் எவ்வளோ தூரம் இயலுமோ அவ்வளோ தூரம் நாங்கள் வந்து முயற்சி பண்ணுறோம்.
மக்கள் பணியே மகேசன் பணி.
Definitely.
S yes doctor. முதலாவதாக வணக்கம் சார் மேடம் அப்படின்னு போட்டிருக்காரு. உங்களுக்கும் வணக்கம். பாலாஜி பாலக்காடு கேரளாலேருந்து கேட்டிருக்காரு.
Oh Balaji Kerala.
பாலக்காடுல இருந்து பாரதி படத்துல வந்து நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா அந்த பாடலை எங்களுக்காக பாடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
Okay okay
அவருக்கு பாலாஜிக்கு மட்டும் இல்ல, அவங்க குடும்பத்திற்கே ரொம்ப பிடித்த பாடல் அப்படின்னு கேட்டிருக்காரு.
okay.
சோ பாலாஜி, உங்களுக்காகவே டாக்டர் நாராயணன் சார் இப்போ நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா பாடல் பாட போறாரு. நீங்களும் உங்க குடும்பத்தினரும் கேட்டு மகிழுங்க.
இதில் என்ன ஒரு விஷயம்னா, எனக்கும் பிடித்த பாடல் நின்னை சரணடைந்தேன்.
எனக்கும் பிடித்த பாடல்.
ஆமாம். ஆ ஆ ஆ நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன், நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன். பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும், பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும் என்னை கவலைகள் தின்னத்தகாதென்று நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன். மிடிமையும் அச்சமும் மேவி என் நெஞ்சில், மிடிமையும் அச்சமும் மேவி என் நெஞ்சில் குடிமை புகுந்தன கொன்றவை போக்கென்று நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன். தன் செயல் எண்ணி தவிப்பது தீர்ந்திங்கு, தன் செயல் எண்ணி தவிப்பது தீர்ந்திங்கு நின் செயல் செய்து நிறைவு பெறும் வண்ணம் நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன்.
டாக்டர், எனக்கும் இந்த பாட்டு ரொம்ப பிடிச்ச பாட்டு டாக்டர். ஒரே ஒரு சரணம் பேலன்ஸ் இருக்குல்ல, அதையும் பாடிடலாமா?
Sure.
S.
துன்பமினி இல்லை, சோர்வில்லை, சோர்வில்லை, தோற்பில்லை, நல்லது தீயது நாம் அறியோம், நாம் அறியோம், நாம் அறியோம், அன்பு நெறிகள் அறங்கள் வளர்த்திட நல்லது நாட்டுக தீமையை ஓட்டுக நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன்.
அழகான பாடல் டாக்டர், அழகான பாடல். அதாவது ஆஹ், மீசை வைத்த தமிழ்தாயின் செல்லப்பிள்ளை பாரதி அவருடைய பெண் அப்படிங்கிறது வந்து அதனுடைய வலு அப்படிங்கிறது வந்து எண்ணில் அடங்காதது, பிரமாதமான பாடல்.
எப்படி அழகாக கம்போசிஷன் சொல்லவே வேணாம். பாம்பே ஜெயஸ்ரீ மேடம் ரொம்ப அழகாக பாடியிருப்பாங்க.
ஆமா ஆமா, நிச்சயமாக. Excellent doctor. So Balaji, உங்க சார்பா நாங்களும் இந்த பாட்டை ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். Thank you so much doctor. அடுத்ததாக புதுக்கோட்டையிலேருந்து பிரியா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. வாவ், இந்த பாட்டும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பாடல் டாக்டர். அவங்க வந்து பூவே செம்பூவே உன் வாசம் வரும், அழகான பாடல், அவ்வளோ அழகான ஜேசுதாஸ் ஐயாவுடைய குரலில் அமைந்த பாடல்.
ஐயோ, பியூட்டிஃபுல் சாங், பியூட்டிஃபுல் சாங்.
அந்த பாட்டு எங்களுக்காக பாடுங்க டாக்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோ பிரியா உங்களுக்காகவே பூவே செம்பூவே.
பூவே செம்பூவே உன் வாசம் வரும், வாசல் என் வாசல் உன் பூங்காவனம், வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதானொரு பூவின் மடல். பூவே செம்பூவே உன் வாசம் வரும், பூவே செம்பூவே. நிழல் போல நானும் ஆ ஆ நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம். கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடம் மாறிடாது. நான் வாழும் வாழ்வே உனக்காகத்தானே, நாள்தோறும் நெஞ்சில் நானேந்தும் தேனே, என் நாளும் சங்கீதம் சந்தோஷமே. வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதான் ஒரு பூவின் மடல். பூவே செம்பூவே உன் வாசம் வரும், வாசல் என் வாசல் உன் பூங்காவனம்.
ஆஹா, எக்ஸலண்ட் டாக்டர். ஸோ பிரியா உங்களுக்காகவே பூவே செம்பூவே இப்போ கேட்டு ரசிச்சிருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you so much doctor. அடுத்ததாக திண்டுக்கல்லேருந்து சரவணன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, உறவுகள் தொடர்கதை, அந்த பாடல் சரவணனுக்காக.
உறவுகள், ஆஹா, பியூட்டிஃபுல் சாங். ஷூர். உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை, ஒரு கதை என்று முடியலாம், முடிவிலும் ஒன்று தொடரலாம், இனி எல்லாம் சுகமே.
உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை, ஒரு கதை என்று முடியலாம், முடிவிலும் ஒன்று தொடரலாம், இனி எல்லாம் சுகமே. உன் நெஞ்சிலே பாரம் உனக்காகவே நானும் சுமை தாங்கியாய் தாங்குவே.
டாக்டர், அடுத்ததாக ஆஸ்திரேலியாலேருந்து ஒரு அப்ராட் நேயர், ஆஸ்திரேலியாலேருந்து டி கோபால் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, எனக்காக அதிசய ராகம் அந்த பாடு பாடுங்க doctor அப்படின்னு கேட்டிருக்காங்க.
Okay, beautiful song, nice song, sure.
டாக்டர் உங்களுக்காகவே பாடுவாரு, கேளுங்க கோபால்.
அதிசய ராகம் ஆனந்த ராகம் அழகிய ராகம் அபூர்வ ராகம், அதிசய ராகம் ஆனந்த ராகம் அழகிய ராகம் அபூர்வ ராகம். வசந்த காலத்தில் மழை தரும் மேகம், அந்த மழை நீர் அருந்த மனதினில் மோகம் மோகம். இசையெனும் அமுதினில் அவளொரு பாகம், இசையெனும் அமுதினில் அவளொரு பாகம், இந்திரலோகத்து சக்கரவாகம், அதிசய ராகம் ஆனந்த ராகம் அழகிய ராகம் அபூர்வ ராகம் அபூர்வ ராகம்.
ஆஹா கோபால், உங்களுக்காகவே அபூர்வ ராகம் கேட்டு என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். டாக்டர், வித் this note இந்த நிகழ்ச்சியோடைய நிறைவு பகுதிக்கு நம்ம வந்தாச்சு. டாக்டர், அடுத்த எபிசோட்லயும் நேர்கள் விருப்பம் நிச்சயமாக நம்ம தொடர்ந்து நம்ம அவங்களுக்காகவே பிரசன்ட் பண்ணணும்.
Definitely.
Thank you so much.
Thank you very much.
நேர்களே, உங்களுக்கு மிகவும் பிடித்த பாடல்களையும் உங்க பெயரோட நீங்க எந்த ஊர்ல இருந்து இருக்கீங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து எங்களுக்காக எழுதி அனுப்புங்க. இது உங்களுக்கான நிகழ்ச்சி, நேர் விருப்பம் நிகழ்ச்சி. மீண்டும் அடுத்த எபிசோட்ல நானும் டாக்டர் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.